தம்பி தங்கச்சிங்களை பட்டிமன்றம் கருத்தரங்கன்ற பேர்ல ஏத்தி விட்டு அதுங்க பாட்டுக்கு வைதுங்க, அதுங்க பாட்டுக்கு வைதுங்க. பெரியாரு கருப்ப பைய வெட்டி எரிய சொல்றாரு. கருப்ப பை இல்லம்மா, கற்பப்பை. உம் கருப்பப்பை இல்ல. இந்த ஒரு சொல்ல ஒழுங்கா சொல்லுங்க, அப்புறம் அரசியல் பேசுங்க. கருப்ப பையா, சரி கருப்ப பையாவே இருக்கட்டும், வெட்டி எறிங்கன்னு சொன்னாரு. ஏன் பெரியாருடைய அம்மா அன்னைக்கு வெட்டி எரிஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த சனியன் நமக்கு வந்திருக்காது இல்ல? பெரியார் சனியன். எனக்கு உண்மையில சிரிப்பு தான் வந்துச்சு. எவ்வளவு அறியாமையில ஒரு சமூகத்தை சீமான் போன்ற பிறக்கி பிழைக்கிற ஒரு கும்பல், பாரதி பாஷையில சொல்றதா இருந்தா நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு அப்படின்ற ஒரு பிழைப்பு நடத்துறவங்க எப்படி ஒரு சூது பண்றாங்க பாருங்க. பெரியாரு சனியனா, சனியை எங்களுக்கு தொல்லை இல்லாம போயிருக்கும்ல அப்படின்னு அந்த பாப்பா சொல்றா.
கற்பப்பையை அறுத்து எறி. கற்பப்பை உனக்கு எதுக்கு? உங்க அம்மா ஈவேராவை பெத்த அம்மா அதை செஞ்சிருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த ஈவேரா தலைவலி எங்களுக்கு இருந்திருக்காது. ஆமா ஆமா, எதுக்கு சனியே? அது அந்த அம்மா அப்பவே அறுத்து போட்டிருந்துச்சுன்னா.